Hi friends, நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் கோட்ஸ் தான் பார்க்க போகிறோம். விடாமுயற்சி என்னும் நூல் சரியாக இருந்தால் வெற்றி என்னும் பட்டம் நம் வசமே. ஃப்ரெண்ட்ஸ், நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏதாவது ஒரு அச்சீவ்மெண்ட்டை நோக்கி ட்ராவல் பண்ணிகிட்ருப்போம், சரிங்களா? பட் ஆனால் அதை சாதிக்கிறது அவ்வளோ ஒரு சுலபம் இல்லை. நம்ம அந்த வெற்றியை அடையிறதுக்குள்ளே நம்மளை சுற்றி ஆயிரம் தடைகள் வந்துகிட்ருக்கும், சரிங்களா? எவ்வளோ தடைகள் வந்தாலும் அதை நம்ம நம்மளோட அச்சீவ்மெண்ட்டை நிறுத்திடாமல், சோர்ந்து போயிடாமல் கண்டிப்பாக நம்ம பயணத்தை மேற்கொண்டுகிட்டே இருக்கணும், ஓகேங்களா? நம்ம ஏதாவது ஒரு அச்சீவ்மெண்ட்டை நோக்கி ட்ராவல் பண்ணிகிட்ருக்கப்போ நம்ம வீட்லேயோ நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸோ ஃப்ரெண்ட்ஸோ எல்லாருமே கூட என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை வந்துட்டு டிஸ்கரேஜ் தான் பண்ணுவாங்க, சரிங்களா? யார் என்ன சொன்னாலும் சரி, நம்மளுடைய அச்சீவ்மெண்ட்டு நல்ல நோக்கமாக இருக்கா, நேர்மையாக இருக்கா, அது மட்டும் போதும். எவ்வளோ தடைகள் வந்தாலும் அதை நிறுத்தாமல் நம்ம கண்டினியூ பண்ணுறப்ப பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாள் கண்டிப்பாக நம்ம கையில் வெற்றி அப்படிங்கிற பட்டத்தை அந்த விடாமுயற்சியான உழைப்பே நமக்கு கொடுக்கும், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், எப்பொழுதும் பாசிட்டிவிட்டியாக இருங்க, ஆக்டிவேட்டாக இருங்க. Be smile, be health, be love. Friends, விடாமுயற்சி என்னும் நூல் சரியாக இருந்தால் வெற்றி என்னும் பட்டம் நம் வசமே. கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம மேலே தவறுதல் இல்லாத பட்சத்தில் யாருக்கும் பயப்படணுன்ற அவசியமே கிடையாது. தயக்கமும் எதுக்கும் வேண்டாம், சரிங்களா? நல்ல நோக்கங்கள் டிலே ஆனாலும் கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றி பெறும். அதுக்கு நாம் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, எவ்வளோ தடைகள் வந்தாலும் அதை விடாமுயற்சியாக நம்ம கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Have a nice day to everybody.